இன்று வஹாபிகள் சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் நாம் பார்க்கின்ற பொழுது நபிகள் நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிற்கு நேர் மாற்றமாக அமைகிறது. அப்ப ஒரு முஸ்லிம் எதை எடுக்க வேண்டும்? நபிகள் நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி அவர்கள் ஒரு விஷயத்தை சொல்றாங்க, அதற்கு மாற்றமாக சில வஹாபிகள் ஒரு விஷயத்தை சொன்னா ஒரு முஸ்லிம் எதை எடுக்க வேண்டும்? ஹதீஸுக்கு தான் நாங்கள் முக்கியத்துவம் கொடுக்கணும். நபிகள் நாயகம் சொல்லக்கூடிய ஒரு ஹதீஸ் ஒரு விஷயம் அது கூடும் என்று நபிகள் நாயகம் சொல்றாங்க, ஒருத்தன் அது கூடாதுன்னு சொன்னா நம்ம எதை எடுக்கணும்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸை தானே எடுக்கணும். ஹதீஸ் ஹதீஸ் என்பதாக மக்களுக்கு மத்தியில் ஹதீஸ் என்ற விஷயத்தை உண்டாக்கி, ஆனால் ஹதீஸிற்கு மாற்றமாக செய்யக்கூடிய விஷயத்தை தான் வஹாபிகள் நம்ம பார்க்க முடியுது. சஹீஹான ஹதீஸ் மட்டும்தான் நாங்கள் எடுப்போம், லயீஃபான ஹதீஸ்களை ஒதுக்கி தள்ள வேண்டும் என்று ஹதீஸ், அதாவது ஒரு விஷயத்தை நம்ம நன்றாக விளங்க வேண்டும். ஒரு நபர் அவருடைய உண்மையான ஒரு கொள்கையை மக்கள்கிட்ட சொல்லுக்கு வேண்டி அவர் முனைந்தால் நேரடியாக அதன் பக்கம் போக மாட்டார். இப்ப இந்த வஹாபிகளுடைய நோக்கத்தை நம்முடைய உலமாக்கள் அன்றே சொல்லிவிட்டார்கள். இவருடைய நோக்கம் சரியல்ல, இவர்கள் இந்த இமாம்கள் வேண்டாம் என்று சொல்லுவார்கள், நாளைக்கு சஹாபாக்கள் வேண்டாம் என்று சொல்வார்கள், அதற்கு அடுத்தபடியாக நபிகள் நாயகத்துடைய ஹதீஸே வேண்டாம் என்று சொல்லுவார்கள். அன்று நம்முடைய மூத்த உலமாக்கள் சொன்ன அந்த விஷயம் இன்று நாம் கண்ணால் கண்டு கொண்டிருக்கிறோம். படிப்படியாக நேரடியாக குர்ஆனை வேண்டாம் என்று சொன்னா நாம் அங்கீகரிக்க மாட்டோம், நேரடியாக ஹதீஸனை விட்டு நாம் அங்கீகரிக்க மாட்டோம். முதல் முதலாக நம்ம யாருங்க பின்பற்றணும்? குர்ஆனை தாங்க எடுக்கணும். ஆமா, நம்ம ஹதீஸை தானங்க பின்பற்றணும். இமாம் இமார் பின்பற்றலாமா? பின்பற்றக்கூடாது. சஹாபாக்களை பின்பற்றலாமா? பின்பற்றக்கூடாது. அப்ப குர்ஆனை பின்பற்று, ஹதீஸை பின்பற்று, இமாம்களை விடு, சஹாபாக்களை விடு. இப்படி முதலில் இமாம்களை ஒதுக்க சொல்லி, அப்போ சில மக்கள் அந்த விஷயத்தை வழி தவறிவிட்டார்கள், இமாம்கள் வேண்டாம் என்று சொன்னார்கள். கடைசியில் சஹாபாக்களை ஒதுக்கினார்கள். இன்று ஹதீஸை ஒதுக்குவதற்கு ஒரு வழி அவங்க கையாண்டாங்க. என்னது? படிப்படியாக ஹதீஸை ஒதுக்கணும். நேரடியாக ஹதீஸ்ல போன மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. சஹீஹான ஹதீஸ்களை மட்டும்தான் நம்ம எடுக்கணும், லயீஃபை எடுக்கக்கூடாது இப்படின்னு சொல்லி லயீஃப்களை, அதாவது அவங்களுக்கு தோதுவாக எது அமைகிறதோ அதை ஷஹீஹ் அவங்களுக்கு, அவங்களுக்கு தோதுவாக எது அமையவில்லையோ அது லயீஃப் என்று ஒதுக்கி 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 கடைசியில் சஹீஹை கூட ஒதுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் வஹாபிகள் தள்ளப்பட்டிருக்கிறாங்க. எனவே இஸ்லாமிய சகோதரர்களை சிந்திக்க வேண்டும். இப்படியே போனால் இது மிகப்பெரிய ஆபத்தான ஒரு சூழ்நிலைக்கு இது சென்றுவிடும். காரணம், ஹதீஸ் சஹீஹை லயீஃபை ஒதுக்கி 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 கடைசியில் சஹீஹில் கை வைத்து கை வைத்து விட்டால் என்ன சொல்றாங்க? சஹீஹில் புகாரியிலேயே தவறான ஹதீஸ் இருக்குன்னு சொல்றான்.
ஷஹீஹுல் புகாரியிலேயே தவறான ஹதீஸ் இருந்தால் அந்த புகாரி நம்ம எப்படி ஏற்றுக்கொள்வது? புகாரி இமாம் ஒரு ஹதீஸை மிகப்பெரிய சஹீஹான கிரந்தம் என்று உலகமே அங்கீகரித்த அந்த சஹீஹுல் புகாரியில ஒரு ஹதீஸ் அவங்க சொல்றாங்க, இவன் அதை ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொன்னா அந்த இமாம் புகாரியுடைய மற்ற ஹதீஸ் நம்ம எப்படி எடுக்க முடியும்? இது அவனுடைய நோக்கம் என்ன தெரியுமா? அந்த ஹதீஸை புகாரியிலேயே தவறு இருக்கிறது என்ற ஒரு விஷயத்தை மக்கள் மத்தியில் போட்டுவிட்டால் மக்கள் ஆட்டோமேட்டிக்காக புகாரியே மறுக்கத் தொடங்கி விடுவார்கள். அவனுடைய நோக்கம் நிறைவேறிவிடும். ஆனால் இதை முஸ்லிம்கள் உணர்கிற உணர்வதில்லை. அவங்க நினைக்கிறாங்க, இவர் உண்மையைத்தான் சொல்றாரு, இவர் சொல்றது சரியாகத்தான் தெரியுது. இப்படியே போனால் ஹதீஸையே ஒதுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையை மக்கள் தள்ளப்படுவாங்க. அவனுடைய நோக்கமும் அதான். இந்த வஹாபி தலைவருடைய நோக்கமே என்னதான்? இஸ்லாமை விட்டும் மக்களை முழுவதுமாக அப்புறப்படுத்த வேண்டும். அந்த அப்புறப்படுத்துவதற்கு படிப்படியாக வழிகளை கண்டத்தினார்கள்.